தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை, தேசிய பசுமைப்படை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், மகாத்மா காந்தி பொது சேவை மையம் சார்பில் இயற்கையோடு இணைந்த விநாயகர் சதுர்த்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பந்தலூர் டியூஸ்ட் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சுதந்திரநாத் தலைமை தாங்கினார். மகாத்மா காந்தி பொது சேவை மைய தலைவர் நௌசாத் முன்னிலை வகித்தார். தேசிய பசுமை படையின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் அவர்கள் பேசுகையில், விநாயகர் சதுர்த்தி விழா இயற்கையோடு இணைந்த விழாவாக கொண்டாடப்படும் விழாவாகும். நாம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட 20க்கும் மேற்பட்ட மூலிகைகள் பயன்படுத்துகிறோம். அவை நமக்கும் நாம் வாழ்வுக்கும் பயனளிக்கும். பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்க வாய்ப்புகளும் உள்ளது. அதேபோல் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட பயன்படுத்தும் பழங்கள், தானியங்கள் அனைத்தும் உடல் சத்து சார்ந்தவை. விநாயகர் சிலைகளில் இயற்கையான களிமண்களை பயன்படுத்தி விதைகளை சேர்த்து செய்த விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் கரைக்கும் போது அவை செடிகளாக உருவாகி வரும். களிமண்கள் தற்போது விவசாய நிலங்களில் பயன்படுத்தும் ரசாயனங்களோடு கலந்து காணப்படுகிறது என்பது வேதனையான ஒன்றாக உள்ளது. எனவே ரசாயனங்கள் கலந்த பொருட்களை பயன்படுத்தாமல் இயற்கையோடு இணைந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாட வேண்டும் என்றார்.
நீங்க விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் போது பாத்தீங்கன்னா எள்ளு நம்ம கடவுள் விநாயகருக்காக படைக்கிறோம். எள்ளு வந்து நிறைய விஷயத்துக்கான அயன் அதிகமா இருக்கக்கூடியது, விட்டமின்ஸ் நிறைய பாடிக்கு தேவையான புரோட்டீன் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளா எள்ளுலாம் இருக்கு. அப்ப அந்த புளிச்சக்கீரைய கொலக்கட்டை செய்யறோம் இல்லையா, அதுக்குள்ள பூர்ணாதி செய்யும்போது பாத்தீங்கன்னா நீங்க இப்பெல்லாம் பர்கர் அப்படி இப்படிலாம் சாப்பிட்டுருக்கீங்க.
கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் அவர்கள் பேசுகையில், இயற்கையை வணங்கும் பழக்கம் கொண்டது நமது கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை சீரழிக்கும் வகையில் இயற்கைக்கு எதிரான பொருட்களை பயன்படுத்தி கொண்டாடும் விநாயகர் சிலைகளால் நீரில் வாழும் உயிரினங்கள் அழியும் அபாயம் உள்ளது. சாணம், களிமண், மஞ்சள் தூள் உள்ளிட்டவற்றை கொண்டு உருவாக்கிய விநாயகர் சிலைகள் மூலம் இயற்கைக்கும் மக்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். விநாயகருக்கு போடும் தோப்பு கரணம் உடலில் பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கும் என்றார்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம ரசாயனங்களோடு சேர்ந்து போகிறோம். வீடுகளில் கோலம் போடுறது கூட இன்னைக்கு வந்து கடையில் போய் பொடி வாங்குறோம், இல்லைன்னா பெயிண்ட் வாங்கி சீக்கிரம் அழிஞ்சு போயிடக்கூடாதுக்காக பெயிண்ட் எல்லாம் வாங்கி போடுறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுவோம். அந்த காலத்தில் வந்து அரிசி மாவில் போட்டாங்க. அரிசி மாவில் கோலம் போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அது எறும்பு ஏதாவது வந்து சாப்பிட்டு போயிடும். அதுக்கு அந்த உயிரினங்களுக்கு ஒரு உணவு கொடுத்த திருப்தியாவது ஆகிடும்.
தொடர்ந்து கைவினைக்கலை பயிற்றுனர் சங்கீதா இயற்கையான முறையில் விநாயகர் சிலைகள் செய்வது குறித்து செய்து காட்டினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.